மனத்தேனை ஈர்த்தீர்ப்பின் என்புருகி கரும்பு தரும் சுவை எனக்கு காட்டினை உன் கழலினைகள்.
உலகுதிரை உறவு சடை உடையானின் அரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆட்டியவாறு அன்றே உன் பேரருளே.
அந்த மொழி மங்கை பங்காணி நாளனக்கு ஊனாந்த ஆரமுதே உடையானே அடியேனை.
மன்னாத பிறபருதிட்டு ஆவாணி வாயென்ன கண்ணார உயர்ந்தவரே அன்றே உன் கடல் கண்டே.
ஆதமினின் யான் பிறப்பு இறப்பு என்னும் அருணருவில் அர்த்தமருமின்றியே அழுந்து பேர்க்கு ஆவா என்று.
கோதமலை நன்றுண்ட உடையானே அடியேற்கு பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரமே.
பச்சத்தளரவாடி படசுடையாய் பாதமலர் உச்சத்த பெருமானே அடியேனை உய்ய கொண்டு.
சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோயே சீதள உயர்ந்தவரே அன்றே உன் திறம் நினைந்தே.
கச்சரியன் கலைஞானம் கசுதுருகன் ஆயிடினோம் மச்சரியன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து.
உற்றியமாலிருந்தே பெருமானே அடியேற்கு கொண்ட வீசு நாய்க்கினமாறு அன்றே நீ பொன்னருளே.
பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் தூர நடுங்குவேன் நின் அருளால்.
பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேனன் தாண்டவரே அன்றே அமலது அமுதே.
என் பாலை பிறப்பறுத்து இந்த இமையவர்க்கும் அறிய முன்னா தென் பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
அன்பாய் அகமிகவே புகழி ஆட்கொண்டது என் பாலை நோக்கியவாறு அன்றே என் பெருமானே.
மூத்தானே மூவாத முதலானே முடிவு இல்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்.
ஊத்தானை புகழ்ந்தேன் புறவேனை கருணையினால் ஏகேனி ஆண்டவரே அன்றே என் பெருமானே.
மறுவினிய மலர்பாதா மனத்தில் வளர்ந்துள்ளுருக பெறுவதொரு மிகாலரி சிவபெருமான் என்றேத்தி.
பரங்கருணை தனகடல் வடிவமது
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் ஏனானி அமுதமுமாய் பெற்றிருக்கும் சிவபெருமான்.
ஆனே வந்தனதெல்லாம் புதறிய கருணைதான் உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே.
சிவாய சிற்றம்பலம் ஹரே பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எம்பெருமான் மாணிக்கவாச திருவடிகள்.
சீரா திருவையாறா படிங்க.
போற்றி.
ஐயா நீங்க
உங்களுக்கு திருவாரூருடையானே அடியேனே உங்கள் கடமையல்லாது இணையாதும் புகழேனே.
ஆடி தயங்கு மூவிலை சூர படையானே பரஞ்சோதி பசுபதி மல்லவில்லை.
உடையானே வெறி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேனா உடையானே உனையல்லாது ஒரு துணை மற்ற அறியேனே.
கற்றாரை யான் வேண்டேன் பூ வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும்.
குற்றாலத்தவன் துறையும் கூத்தாவும் குறை கடத்தி கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
திருச்சிற்றம்பலம்.
ஓடும் கவர்ந்தேயுமே உரமென்று கசிந்து தேடும் பொருளும் சிவன் கடலே என தெளிந்து.
துணிந்தடியே ஆடும் குலாத்திலேயே கொண்டன்றே.
ஏறிடு வினை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தேமைகள் எத்தனையும் செய்திடினோம்.
அடியேன் பிறவேன் உயர்ந்துவிட்ட அடியேன் குலாத்திரை ஆண்டானை கொண்டன்றே.
உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்து துவங்கள் தூய்மை செய்து.
முன்பு
உலகத்தை
ஆண்டானை கொண்டன்று.
புரியும் நெறியும் குணமும் இலார் குலாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை.
தெரியும் கருத்தில் அறியும் குலாத்திலே ஆண்டானை கொன்றே.
அறியும் கொலாத்திரை ஆண்டானை கொன்றே.
தேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை தோறும் பரிசு துரிசு அறுத்து தொண்டரெல்லாம்.
தேரும் வகையால் சிவனபிரிவை ஆகும் கொலாத்திரை ஆண்டானை கொன்றே.
கொம்பில் அரும்பாய் குவி மலராய் காயாகி வம்பு பழுத்து உடலும் ஆண்டு இங்கன் போகாமே.
நமோ என்று
மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப.
கரிக்கும்
மையலா இந்த மண்ணிடை வாழ்வேனும் ஆழியுள்ளகப்பட்டு தையலார் என்னும் சுழ்தலை பட்டு நான் தலை தடுமாறாமே.
எல்லாம் திருவருள் தந்து தன் பொன்னடியினை காட்டி மெய்யினால் காட்டி முன்னின்றதோர் அற்புதம்
எழுந்த மாமலரிட்டு முட்டாததோர் இல்வோடும் அடங்காதே சாந்த மார்புலை தையல் நல்லாளோடும் தலை தடுமாறாகி.
காட்டி.
இதனாய் வெளியே முன் நின்றதோர் அற்புதமிகவேனே.
நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனதெனுமாய கடித்து வாயிலே நின்று முன்வினை மிக கழறிய திருவேனை.
இடித்து கொண்டின்று அப்பெருமறை தேடிய அறம்பொருளடியேனே. அடித்தடித்த காரமும் தீட்டிய அற்புதம் அறியேனே.
பொருந்தும் இப்பிற பிறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டே கலங்கிய கிடப்பேனை.
திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடு மகளாதே அருந்துணை யானை கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
மாடு சுற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குல குணங்களால் ஏறுண்டு குளவிய திருவேனை.
ஆடு வேந்தன நகம்புகுந்தாண்டதொரு அற்புதம் அறியேனே.
வணங்கும் இப்பிற பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாழிதை பெருவெள்ள தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனை.
குணங்களும் பொறிகளும் இல்லா குணக்கடல் கோமணத்தொடு கூடி அனைத்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
இப்பிறவினில் இணை மலர் கொய்து நான் இயல்போடும் நெஞ்செழுத்தோதி தப்பில்லாத பொற்கழல்களில் கிடாத நான் தடமுலையாதங்கள்.
மைகொள்ளாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனே மலரடியை காட்டி அப்பனே ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
ஊசலாட்டி உடல் உயிராயின இருவினை அறுத்தேனை ஓசையால் உணவார் புணர் வரியவன் உணர்ந்தொழியாக்கி.
பாசமானவை பட்டரு பரம்பெரும் கருணையால் ஆசை தேர்ந்தடியாரணி கொண்டிய அற்புதம் அறியேனே.
ஒச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் இச்சையாயின இயற்கை செய்தங்கு இணங்கிய திருவேனை.
போல
இத்தகர் அத்தனேயும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
செரியும் இப்பிற பிறப்பினை நினையாது செறிகுழலார் செய்யோம் இரியும் கீழ்மழும் கெண்டையம் கண்களும் உன்னிய கிடப்பேனை.
இறைவன் இல்லாத தன் இறைவளர் காட்டி அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. அறிவு தந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
தேவதேவன் சேவகன் தென்பெரும் துறை நாயகன் மூவராலும் அறிவோனா முதலாய ஆனந்த மூர்த்தியார்.
அதிலே பாதி ரெண்டரை அப்படியே எல்லாரும் சேர்ந்து பாடி.
யாவராயின் அன்பரன்றி அறிவொன்னாமலர் சோதியான் உயமாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் கிருஷ்ணன்மை சிவலோக நாயகன் தென்பெரும் துறை சேவகன்.
மங்குவார் குழல் மங்கையாலை ஒரு பாகம் வைத்த அழகன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
நங்கை வீரனை நோக்குகின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ்பெரும் துறை நாயகன்.
மங்கை வாகையில் மயம் கொண்ட உயரம் கொண்ட மணிகொள்வான் பொங்கு மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி பொழியுமே.
பத்த சூழ பராபரன் வாரில் வந்து பார்ப்பான் என இந்த சூழ சிவபிரான் இல்லை மூதும் நடம் செய்வான்.
ஏத்தனாகி வந்து புகழ்ந்தமை அருள் கொண்ட மணிகொள்வான் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதிப்பிலா வகை நல்கினான். ஏய தோல் உமை பங்கன் எங்கள் திருப்பெரும் துறை மேவினான்.
ஆயத்தொல்லமுதுர ஊரணி கண்டு கொள்ளென்று காட்டிய ஜெயமாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்துயலாம் கட்டிதந்து தன் பொற்கழகமே தன்மலர் கொய்து சேர்த்தலோ.
மூர்த்தி தந்திந்த மூவுலகமும் அப்புறத்தமை விட்டிடும் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் இக்கடலை நீங்க தன் பேரருள் தந்து அருளினார். அறவை எட்டடியார்கள் தங்கள் அருட்குலாம் புக விட்டு நல்
நல் உறவு செய்தன உய்ய கொண்ட பிரான் உண்மை தெய்வமாம் திறமை காட்டிய செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
உழுவினால் பொதிந்திடு குரம்பையின் பொய்தனை ஒழித்திட்டோம். பொழில்கள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடை நின்றென்று.
கையினராகி தோய் மலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வழிலாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை அதை மாய்த்திடும். உம்பரான் உலகுணரர் அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான்.
அன்பரானவர் கருணை அடி அகற்றின் செம்மன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மண்ணு திகழுமே.
முத்தனை முதல் சோதிகை முத்தன் அப்பனை முதல் வித்தைமை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதலோ.
சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மண்ணு திகழுமே. சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மண்ணு திகழுமே.
தில்லையம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி.
மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வாதிலர் பாதம் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய ஜோதி போதில் பரங்கருணை அடியார் குலாவும்
போதல சோலை பெருந்துறைய புண்ணிய மண்ணிடை வந்திடுந்து ஆதி பிரம வெளிப்படுத்த அருளறிவார் அவரே.
மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞானமதனிடை வந்திடிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும்.
ஓரமணி அணி மாடமிடு குலமும் இரவை மணலியாண்டு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவார் என்கிறான் அவரே.
அணிமுடியாதி அமரர் குமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவது ஏறி வாரொடு விண்ணும் பரவியத.
இனிகர நல்கும் பெருந்துறைய பேரருளாளன் மாதுகந்து மணிவளை கொண்டு அமைந்து சிரோ கரையறிவார் என்கிறான் அவரே.
வேறுருவாகி மயந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள்
ஆடல் அமர்ந்த பரிமயரி ஐயன் பெருந்துறை ஆதியனார் ஏகங்களை எங்கும் கொண்ட இயல்பறிவார் அவரே.
வந்திமையோர்கள் வணங்கியத மாக்கருணை கடலாயடியார் வந்தனை விண்டர நல்குகள் பரமன் பெருந்துறையாதியன்னாள்.
திரள் கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் அந்தனை மெல்விரல் ஆக்கருளோ பரிசறிவார் அவரே.
தேவ திரிபுரம் சற்றனிலை வேடுவ நாய்கடி நாய்கள் சூழ ஏவல் செய்யும் செய்யும் தேவன் முன்னே என் பெருமான் தான் என்று காட்டில்.
அடியார்னா மஸ்டிங்க. ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் என்று கேவலம் கிழவாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் அவரே.
பாதமுடையது நற்கமல போதினில் அந்நிய நல்முதலார் ஓதி பணிந்தலர் கூடியத ஒளிவளர் ஜோதியம் ஈசன்.
போதகர் சோலை பெருந்துறைய புண்ணிய நன்னிலை வந்து தொன்றி வேதங்களே தருள் செய் பெருமை அறியவல்லார் அவரே.
பூவலர் கொன்றைய மாலை மார்பன் போருகிர் வன்புவி கொன்ற வீரன் மாதினலாளுமை பங்கு பகன் வன்பொழி சோர்தன் பெருந்துறைக்கோ.
ஏது பெரும் புகழ் எங்களிசன் இருங்கடல் வானுக்கு தீய கொண்டோ ஓதிய மங்கைய தோள் புனலும் அருகறிவார் அவரே.
பூவெள்ளை நீரணியும் பெருமான் ஜோதிமயேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாடியது.
காதல் பெருக கருணை காட்டி தங்கள் காட்டிய கசிந்தொருக வேதங்களே தன்னை ஆண்டருளோ இடம்பறிவார் அவரே.
அங்கணம் எங்கள் அமரர் பெம்மான் அடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரமாயதோர் இன்பமெய்த.
சங்கம் கவர்ந்து சாத்தினோ சதுர பெருந்துறை ஆடி என்று அங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் அவரே. அங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரான் அவரே. வகையறிவார் எம்பிரான் அவரே.